ஏ அஞ்சலி, ரெண்டே ரெண்டு குச்சி தான் என்கிட்ட காலியா போச்சு. இல்ல சுபின், என்கிட்ட எல்லாம் குச்சி இல்ல. எவ்வளவு ஒரு குச்சி ஒடிச்சாது கூட என்கிட்ட ஒண்ணு கூட இல்ல. எவ்வளவு பூமாரி, டீச்சர் வந்து அடிக்க போறாங்க, பையன்கிட்ட பேசாத. Good morning teacher.
Good morning teacher.
Good morning மா பசங்களா. சுபின், பொம்பளை பிள்ளைங்கிட்ட என்ன பேச்சு? டீச்சர், என்கிட்ட குச்சி இல்லையா, அதான் பூமாரி கிட்ட இருக்கான்னு கேட்டேன். டேய், அதான் அஜய் பக்கத்துல இருக்காம்ல, இங்க என்ன பேச்சு உனக்கு? டீச்சர், அஜய் கிட்டயும் இல்லையா? சரிம்மா பசங்களா, இன்னைக்கு கிளாஸ்ல யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பாத்துடலாம். பூமாரி. உள்ளேன் டீச்சர். கண்ணகி. உள்ளேன் டீச்சர். அஞ்சலி. உள்ளேன் டீச்சர். அஜய். உள்ளேன் டீச்சர். சுபின். உள்ளேன் டீச்சர். ஜெகன். ஜெகன். டீச்சர், ஜெகன் இன்னைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு வரல. என்னமாச்சு அவனுக்கு? சுபின், அஜய் ரெண்டு பேரும் ஜெகன் வீட்டுக்கு போயிட்டு அவனை தூக்கிட்டு வாங்கம்மா. என்ன அவன் டெய்லி வராம இருப்பான் ஸ்கூலுக்கு. இல்ல ஜெகன், பள்ளிக்கூடத்துக்கு போறியா அப்படில?
ஏம்மா வயிறு இன்னும் ரொம்ப வலிக்குமா, நான் போல இன்னைக்கு.
நீ சொன்னா கேட்க மாட்டேன். இப்ப பிள்ளைங்க வரட்டும், பிடிச்சு கொடுக்க.
ஏம்மா பள்ளியிடத்துல இருந்து யாரும் வந்தா நான் இருக்கேன்னு சொல்லாதம்மா.
அரிசியில ஏன்பா இவ்வளவு கல்லு கிடக்கு? சித்தி, ஜெகன் எங்க? ஆமா சுபின், அஜய் உள்ளதான் படுத்து கிடக்கான், தூக்கிட்டு போங்கம்மா அவனை. ஏல அஜய் வா, தூக்கிடலாம். ஏல அஜய் வாழ பள்ளிக்கூடத்துக்கு.
ஏல பள்ளியிடத்துக்கு வர்றதுக்கு ஏம்ல இப்படி அழுவுத? ஏல நீங்க போங்கல, நான் பின்னாடி வாரேன்.
ஓ, நேத்தை மாதிரி அப்படி காட்டுக்குள்ள ஓடி போகுதுக்கா.
இல்ல ஜெகன், நீயே வந்தா உனக்கு நல்லது.
இல்லனா உன்னை தூக்கிட்டு போவோம், உனக்கு தான்ப்பா அசிங்கம் பொம்பளை பிள்ளைங்க முன்னாடி. இல்ல புடில புடில, இன்னைக்கு ஓடிட போறான். ஏல இவன் சரிப்பட்டு வர மாட்டான், அப்படி தூக்கிடு.
இல்ல என்ன விடுங்கள, நாளையில இருந்து நான் வாரேன்ல பள்ளியிடத்துக்கு.
ஏல அஜய் நல்லா புடிச்சுக்கோல, இல்லன்னா உருட்டு ஓடிடுவான். ஏம்மா ஏம்மா பிள்ளை விடுமா, ரொம்ப அழுகுதான் பாரு, நாளைக்கு நான் அனுப்பி வைக்கமா. ஏ சித்தி சும்மா இருக்க சித்தி, இப்போ அவன் பேக் இப்போ ஸ்கூலுக்கு வரணும். டீச்சர், ஜெகனை தூக்கிட்டே இருந்தோம். அஜய் சுபின் ரெண்டு பேரும் போங்கம்மா, பெஞ்சு போங்க. ஜெகன் நீ மட்டும் நில்லு. ஜெகன் உனக்கு என்னதான் பிரச்சனை பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கு?
டீச்சர் எனக்கு பள்ளியிடத்து வர்றதுக்கும் படிக்கிறதுக்கும் பிடிக்கவே இல்லை டீச்சர்.
அப்ப போமா அஜய், நாலு எருமை மாடு வாங்கி நல்லா மேய்ச்சிக்கோ போ. டீச்சர் என் மவன் பேக்கு. டீச்சர் என் மவன் ரொம்ப பாவம் டீச்சர், அவனை அடிக்க மட்டும் செய்யாதுங்க. ஏம்மா பிள்ளைங்க எல்லாம் அடிச்சாதாம்மா அதுங்க திருந்தோம். இங்க பாருங்க, ரெண்டு நாளா பள்ளிக்கூடத்துக்கு வரல, என்னம்மா வளர்த்திய பிள்ளைங்க நீங்க? ஜெகன் பேக்க கையில வாங்க. சரிம்மா நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிட்டோம்.
எம்மா எம்மா போகாதம்மா, எனக்கு பயமா இருக்கு, இந்த டீச்சர் அடிக்கும்.
இல்ல ஜெகன், அதான் சொன்னான்ல அடிக்க மாட்டேன்ட்டு, படியில ஒழுங்கா.
அஞ்சலி என்னை விட்டு வந்துட்டல்ல.
ஏ கண்ணகி, என்ன சாப்பிட்ட நீ காலையில? எப்பல அஞ்சலி, இடத்துக்கு வரப்படியா அப்படி பே? இல்ல சுபின், இப்ப டீச்சர் வரப்போறாவல, எப்பல போ, வந்தா பாத்துக்கலாம். குட் மார்னிங் பசங்களா. Good morning teacher. ஆமா எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கும் குட் மார்னிங் சொல்ல. Teacher attendance. அட்டெண்டன்ஸ்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். யார் யாரெல்லாம் பீஸ் கட்டினா யாரெல்லாம் பீஸ் கட்டல சீக்கிரம் எந்திரிங்க. குமாரி ஏமா எந்திரிச்சு நிக்க? டீச்சர் நான் இன்னும் பீஸ் கட்டல. இன்னைக்கு தாம்மா பீஸ் கட்ட வேண்டிய லாஸ்ட் நாள், இன்னைக்கு கட்டலன்னா வீட்டுக்கு போலாம். டீச்சர் ஒரே வாரத்துல எங்க அம்மா கட்டிடுவேன்னு சொல்லிருக்காங்க டீச்சர். இல்லம்மா ஸ்கூல்ல ஒரு வாரம்லாம் பொறுத்துக்க மாட்டாங்க, வெளியில வா, வெளியில வா ஃபர்ஸ்ட். டீச்சர் நான் தான் டீச்சர் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க்.
ஆமா, பீஸே கட்டலையா, இவ ஃபர்ஸ்ட் மார்க்குன்னு பெருமை வேற. போ, பீஸோட வரதா இருந்தா ஸ்கூலுக்கு வா, இல்லன்னா அங்கேயே இருந்துக்கோ.
Teacher please teacher.
பசங்களா, ரெண்டு பேரும் எந்திங்க, பூமாரி கொண்டு வீட்ல கொண்டு விட்டு வாங்க.
இல்ல டீச்சர், நானே வீட்டுக்கு போறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க சொல்ல வர கருத்து உண்மையா இருந்தா எஸ்னு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.